அனைவருக்கும் என் அன்பின் வணக்கம். கவிஞரை பற்றி அறிவோம் பகுதியில் இன்று நாம் பார்க்க இருக்கும் கவிஞர் சென்னையில் பிறந்த எழுத்தாளர் கன்னிக்கோவில் ராஜா அவர்கள். இவர் சிறு வயது முதலே கவிதைகள் எழுதத் தொடங்கியவர். ஏழாம் வகுப்பு படிக்கும்போது தான் எழுதிய கவிதைக்கு கிடைத்த பரிசே இவரை எழுத்துலகில் நுழைய அனுமதி சீட்டாக மாறியது. சிறுவர் இலக்கியத்தில் சிறுவருக்கான கதைகள் அறுபது புத்தகங்களும், சிறுவர் பாடல்கள் ஆறு நூல்களும், சிறுவருக்கான கதை பாடல்கள் ஆறு நூல்களும், பொதுக்கட்டுரை நான்கு நூல்களும் எழுதியிருக்கிறார். புதுக்கவிதை, ஹைக்கூ, லிமரைக்கு, நவீன கவிதை போன்ற வகைமைகளில் சுமார் இருபத்தி ஐந்து நூல்களுக்கும் மேலாக எழுதியிருக்கிறார். இவரது புத்தகங்கள் பலவும் தமிழ்நாடு, அமெரிக்கா, சிங்கப்பூர் மற்றும் கனடா நூலகங்களில் இடம்பெற்றிருக்கிறது. ஆங்கிலம், தெலுங்கு, ஹிந்தி மற்றும் மலாய் மொழியில் இவரது படைப்புகள் மொழியாக்கம் செய்யப்பட்டுள்ளன. ஹைக்கூ இலக்கியத்தில் அஞ்சலட்டை ஹைக்கூ, இன்லேண்ட் லெட்டர் ஹைக்கூ, விசிறியில் ஹைக்கூ, சாவிக்கொத்தில் ஹைக்கூ, ஏ போர் அளவில் பெரிய புத்தகம், ஹைக்கூ நாளிதழ், ஹைக்கூ வார இதழ் என பல்வேறு சாதனைகளை செய்தவர். ஹைக்கூ நூற்றாண்டின் ஆரம்பத்தை புதுச்சேரியிலும் நிறைவினை சென்னையிலும் நிகழ்த்தியவர். சென்ற ஆண்டு தன்முனை திருவிழா நிகழ்வினை நடத்தி இருபத்தி ஐந்து நூல்களுக்கும் மேலாக ஒரே மேடையில் வெளியிட்ட பெருமைக்கு உரியவர். தமிழ் ஹைக்கூ நூல் வெளியான வெள்ளி விழா ஆண்டு, நாற்பதாவது ஆண்டு ஆகியவற்றை ஹைக்கூ திருவிழாவாக நடத்தியவர். நூலேணி பதிப்பகம் சார்பில் சுமார் இருநூறுக்கும் மேற்பட்ட நூல்களை பதிப்பித்தவர். தற்கால இலக்கியங்களை கல்வெட்டு தமிழில் மொழிபெயர்க்கக்கூடியவர். மாணவர்கள் பலர் இவரது படைப்புகளை எம்ஃபில் மற்றும் பிஹெச்டி ஆய்வுக்கு எடுத்துக்கொண்டு இன்றும் அதை கல்லூரிகளில் செயல்படுத்தி வருவது சிறப்பிற்கு உரியது. தமிழகத்தில் மட்டுமல்லாமல் அமெரிக்கா, சிங்கப்பூர், மலேசியா மற்றும் கனடா ஆகிய நாடுகளில் வசிக்கும் பல கதை சொல்லிகள் இவரது சிறுவர் கதைகளை தொடர்ந்து சொல்லி வருகிறார்கள். குறிப்பாக அமெரிக்காவில் வசிக்கும் கவிஞர் நெல்லை அன்புடன் ஆனந்தி அவர்கள் பேசும் கதைகள் என்ற பெயரில் இவரது கதைகளை சொல்லி இணைய வழியில் பதிவேற்றம் செய்து வருகிறார். அதனை மக்கள் தொலைக்காட்சி காலையில் சிறுவர் பாடல்களையும் மாலையில் கதைகளையும் அனிமேஷன் வடிவில் தொடர்ந்து ஒளிபரப்பி வருகிறார்கள். இவர் லாலிபாப் சிறுவர் உலகம் என்ற அமைப்பை ஏற்படுத்தி நானூறுக்கும் மேற்பட்ட குழந்தைகளுக்கு கதை சொல்லுதல், பாடல் பாடச் செய்தல், ஓவியம் வரையச் செய்தல், கதை பயிற்சி தருவது மற்றும் கதை பயிற்சி முடிந்தவுடன் அக்குழந்தைகள் எழுதும் கதைகளை நூலாக மாற்றி தருவது, இப்படி பல தனித்திறமைகளை வளர்க்கும் ஊக்கச் செயல்களை செய்து வருகிறார். படைப்பாளிகளை ஊக்குவிக்கும் பொருட்டு பன்னாட்டு கவிஞர்களை ஒன்று திரட்டி பல தொகுப்பு நூல்களை நூலேணி பதிப்பகம் வாயிலாக வெளியிட்டு வருகிறார். தமிழ்நாட்டில் பல பள்ளிகளுக்கும் நூலகத்திற்கும் நேரில் சென்று மாணவர்களுக்கு கதை பயிற்சி அளித்து வருகிறார். நூலேணி நூல்கொடை என்ற பெயரில் பல அரசு பள்ளிகளுக்கும் பல மலைவாழ் பிள்ளைகளுக்கும் பல கல்லூரிகளுக்கும் அவர்களுடைய நூலகங்களுக்கு தொடர்ந்து புத்தகங்களை அனுப்பி வருகிறார். தொடர்ந்து குழந்தைகளுக்காக பல படைப்புகளை படைத்து வருகிறார். அவரை பற்றி இன்று அறிந்து கொண்டதில் பெருமை கொள்கிறோம். அடுத்த கவிஞரோடு அடுத்த சந்திப்பில் பகிர்கிறேன். நன்றி.